K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வரக்கூடிய மாடுகள் இருக்குதுங்க. சிந்து மாடு ஒன்று நாலு பல் ஏழு மாதம் சினையில் இருக்குது. அதுபோக வந்து ஒரு ரவுடி மயிலை காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு பால் மயிலை காளைக்கன்று இருக்குதுங்க. அதுபோக ஒரு காரி கன்று, காரி காளை கன்று, பூச்சி காளை இருக்குதுங்க. ஒரு ஆறு பல் காளை இருக்குதுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். என்ன பதிவிட்டுருக்குறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு இந்த மாதிரியான மாடுகள், பெருமாடுகள், காங்கை மாடுகள் நிறைய வருதுங்க. நம்ம சினை மாடாக தான் வாங்கணும், கன்று மாடாக தான் வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும்தான் கிடைக்கிது. யூடியூப் சேனல் மூலிமா பார்க்குறீங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க, இன்ஸ்டாவில் பார்க்குறீங்க, இல்லை சந்தையில் ஏதாவது போய் பார்க்குறீங்க. கறவை மாடு சந்தைக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ விலையில் கம்மியாக வாங்கணும். வாடல் மாடுகளாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கறி மாடுகளாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முன்ன பின்ன விலை இருந்தாலும் கொண்டு வந்து நல்ல தரமான மாடுகளை அதை செனை பிடிக்கிற தன்மைக்கு ரெடி பண்ணி நம்ம வச்சு வளர்த்துனோம்னா கண்டிப்பாக நல்ல மாடுகளை உருவாக்க முடியுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய எல்லாருமே சொல்கிற கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது செனை பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறோம். அந்த செனை பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் தான் செய்ய வேண்டியது இருக்குங்க. அந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா மினரல் மிக்சர் அப்படிங்கிற ஒரு தாது உப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மாடு தவிடு குடிக்கும்போது அந்த தொ தாளிலேயோ அந்த தொட்டிலையோ பக்கெட்லேயோ ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுட்டு வந்தீங்கன்னா இத்தனை மாடுகள் வந்து இங்கே வந்து நிற்காதுங்க. இந்த ஒரே ஒரு காரணம் தான். இல்லை அப்படின்னா வந்து டாக்டர் புண்ணியமூர்த்தி ஐயா சொன்ன மாதிரி இயற்கை வைத்தியம் பண்ணலாம். அந்த இயற்கை வைத்தியம் பண்ண முடியாத நண்பர்கள் தாராளமாக ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. ஒரு மா ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கெல்லாம் தாராளமாக வரும். நீங்கள் கன்று போட்டதுலேருந்து ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நீங்கள் போட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை, சினை பிடிக்கிற தன்மை தெளிவாக இருக்கும். அதே மாதிரி மாட்டுக்கு வந்து காய்ச்சல் மற்றபடி எதுவும் வராதுங்க. அதுக்கு உண்டான கன்று கால்சியம், விட்டமின், மினரல் எல்லாமே அதிலேயே வந்து கலந்துருக்குறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க, அதுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுக்குறோம். நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சினை இல்லைங்கிற காரணத்தினால வெட்டுக்கு நிறைய போயிட்டுருக்குதுங்க. அதே போக அந்த எருமைகள்லாம் வாங்க விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ஈரோட்டில் நடக்கக்கூடிய கருங்கல்பாளையம் எருமை சந்தையில், மாட்டு சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எருமைகள் நிறைய வருதுங்க. நல்ல விலைக்கும் விற்கிது, அளவான விலைக்கும் விற்கிது. அங்கே வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேடி பார்த்து வாங்குற அளவுக்கு ஈஸியாக வாங்கலாமுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவுக்கு வந்துடலாமுங்க. விற்பனை பதிவில் முதல்ல பார்த்துட்ருக்கிறது சுத்தமான காராங்காளைங்க. நாலு பல் காராங்காளைங்க. சுழி சுத்தமான மாடு, நல்லா தெளிவாக இருக்குங்க. கன்று மாடு நல்லா பெருவெட்டில் வந்து சேரும். வண்டி பழக்கம் இருக்குதுங்க. காராங்காளை கன்று நல்ல திமிழாத்தத்தில், ரெட்டநாடி உடம்புல, நல்ல நெட்டு, நல்ல நீளத்தில், கைகால் ஊக்கத்தில், புறமாடு ஏற்றம், வால் சன்னம், தொப்புள் கொடி இல்லாமல், தாடை நல்லா அருந்தாடையில் காராங்காலை சுழி சுத்தமான காளை வேணுங்கன்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல பல்லடத்துலேயே தான் இருக்குதுங்க. ரெண்டு இடமா வந்து பிரித்து போட்டுட்ருக்குறோமுங்க. கரூர் மாவட்டம் காப்பரமத்திலேருந்து விற்பனை பதிவு போடுறோமுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொங்கலூர்லேருந்து போட்டுட்ருக்குறோமுங்க. இந்த காராங்காலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் இங்கே தான் இருக்குதுங்க. பழைய இடத்துலையே தான் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பிடிச்சி பார்த்து தெளிவுபடுத்தி கொண்டு போய்க்கலாமுங்க. அப்படியே சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் பண்ணி ஏற்றி விட சொன்னீங்கனாலும் தாராளமாக ஏற்றி விட்டுறலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் இருக்குது. இந்த காளையோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோமுங்க. நாலு பல் சுழி சுத்தமான காளைங்க. நல்ல பெருவட்டு காளை. அண்ணாந்து நின்று பார்த்தோன்னா நல்லா திமிழத்தோட கைகால் நோக்கத்தோட நல்லா ரட்டநாடி உடம்புல ரட்ட திமிழ் அமைப்பில் இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நல்ல மாடு தாண்டுங்க. எருதாட்டம் ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கொண்டு போய் நீங்கள் பழக்கிக்கலாம். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அளவாக இருக்கிற இடத்துல வச்சுருந்தாங்க. நல்ல தீவனம் வட தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. எந்த ஒரு குறையும் கிடையாது. காராங்காலை நல்ல நெட்டு நீளத்தில் பெருவட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்ல ஜெட் பிளாக்கில் இருக்கும். அதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. பெருசாக நம்ம விலை சொல்லலை, மாடு வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டான விலை நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு ரவுடியில் மயிலக்கன்று காலக்கன்று நல்ல நெட்டு நீளத்தில் ஒரு பத்து மாதத்தில் சுழி சுத்தமான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுத்து எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். தொப்புள் கூடி இறக்கம் கிடையாதுங்க. கன்று நல்ல கருமணி மயிலையில் தெளிவான கண்ணா பெருவெட்டில் நல்ல பெருவட்டாக வந்து சேரும். கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழி அமைப்பு இருக்குது. கைகால் ஊக்கம் இருக்குதுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுடாமல் இருக்குது. புறமாடு ஏற்றம் எல்லாமே இருக்குதுங்க. நெடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு நல்ல பூஸ்ட்டாக இருக்குதுங்க. அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவுத்து விட்ருவாங்க, சாயங்காலம் பிடிச்சி கட்டிடுவாங்க. நல்ல படபடப்புங்க, நல்ல சுறுசுறுப்பாக இருக்குது. நீளத்தில் நல்லா சரியான நீளமாக வந்து சேரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பத்தாறுரூவா அந்த கண்டிஷனில் வருங்க. கன்று தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க கொண்டு போய் வளர்த்துற மாதிரி இருந்தால் தாராளமாக வளர்த்தலாமுங்க. வேறு குறிப்பழுது கழிப்பு சுழி அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. லேசாக திமிழ் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நூல், அதாவது ஒரு இன்ச்சு இடது பக்கம் லைட்டாக சாஞ்ச மாதிரி இருக்கும். இருந்தாலும் காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா அந்த திமிழும் வந்து சாயாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுத்துக்கங்க. விற்பனை விலை முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு ரூபாயில் அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள். இன்றைக்கி தான் வாங்கியிருக்குது, நம்ம அப்படியே வாங்கின இடத்துலேருந்து வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. நேரில் வர்றவங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கனாலும் மட்டும் போதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். நீங்கள் முழு பணத்தை கட்டி அதுக்கப்புறம் தான் வண்டி ஏற்றி விடுவோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. இந்த கண்ணோட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூடிய போட விற்பனை பதிவில் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு போடுறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறது நல்ல ஒரு நாலு பல்லுலேங்க சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய மாடுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் சினை. போன ஈத்தில் நாலு நாள் எட்டு லிட்டர் கறந்துட்டு இருந்தாங்க. நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்டயே கறந்துட்டு இருந்த மாடுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியாக இருக்குங்க. மாடு வந்து சிந்து மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்பு தோலுமா நடுமுதுகு நெரிசலாக கைகால் பின்னிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நல்ல பவரோட தெளிவான மாடு. கிளி கொம்பு டைப்பில் நல்ல மாடுங்க.
மாடு மீடியம் சைஸ், பெருவெட்டு ரொம்ப பெருவெட்டு வராட்டியும் மீடியம் சைஸான மாடுங்க. இந்த ஈத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் சினை நிறைவாயிருச்சுங்க. பால் கறவை விட்டாச்சு. இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி வந்து கன்று போட்டுருமுங்க. நாலு பல்லு ரெண்டாம் நீத்து, போன இதில் நாலு நாள் எட்டு லிட்டரு கறந்த மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம சிந்து மாடுகள் அதிகமாக விற்பனை பதிவு போடுறதில்லை. ஏன்னா இந்த மாடு வந்து நல்ல கேரண்டியான மாடு, யாரோ ஒருத்தருக்கு பயன்பெறும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நாலு பல்ல ரெண்டாம் நீத்தில் ஏழு மாத சினையில் விருப்பம் இருக்கிறவங்க வாங்கி மேய்ங்க. விலையிலையும் பெருசாக நம்ம சொல்லலைங்க, அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஒரு நாற்பத்தி ஒரு ரூபா சொல்கிறோம், இன்னுமே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும், பூங்காம்பாக இருக்குங்க. கன்று போட்டாலும் கறவைக்கு நல்ல முறையாக ஒழுக்கமான கறவையில் இருக்குங்க. பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா தெளிவான மாடு, நல்லா நைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாடு. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவும் தெளிவாக பாருங்கள். நம்ம ஆடியோ வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு நாலு பல் கிடாரிங்க. எட்டு மாதம் எட்டரை மாதம் சினையாயிருச்சு. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்கும். நாலு பல்லுங்க, ஒரு ஒம்பது மாதம் சினை நிறைவாயிருச்சுங்க. இன்னொரு ஒரு வாரம் டு பத்து நாளில் வந்து கன்று போட்டுக்கும். மாடு வந்து ரொம்ப பெருவெட்டு இல்லை, ஒரு அளவு சைஸான மாடு. காங்கை மாட்டில் பல வகை இருக்குதுங்க. நம்ம நல்ல கற்காய் மயில கால் கருப்போடு இருக்குது. பல்லு நாலுங்க, ஒம்பது மாதம் சினை நிறைவு, மடிகாமல் சுத்தம் இருக்குது. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் கால் அணைச்சி கறக்கணுங்க. அணைச்சி கறந்தாலும் எந்த விதமான தொந்தரவும் பண்ணாது. நல்ல அமைதியான மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நாட்டுக்கன்று காங்கை கன்று போடுறதுக்கும் காம்பில் பால் வர்றதுக்கும் கறவைக்கு நிற்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுத்துட்றோமுங்க. நேரில் வந்து பிடிச்சி பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தாலும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. ஆடியோ கட் பண்ணிக்கிறோம். அடுத்த பதிவில் வந்து கண்டினியூவாக பாருங்கள்.
வீடியோ பதில் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோ சரியில்லை, அதனால் பெருசாக அந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஃபோனும் வரலைங்க. நல்ல வீடியோ எடுத்துருக்குன்னு நல்லா தெளிவாக இருக்குது. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல இருக்குங்க. நல்ல பால் மயிலையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். சுத்தத்தில் நல்ல சுத்தமுங்க. கண் நல்ல நந்தியாட்ட நல்ல கண், முகத்தில் நல்ல முகம், தாடை அருந்தாடைங்க, தொப்புல இருக்கம் இல்லை, கால் கருப்பு இருக்குது. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஏழே மாதம் தான் நிறைவடைஞ்சிருக்குதுங்க. நல்ல உடம்பு பூட்டில் நல்லா ரெட்டநாடி உடம்புல வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. வால் இருக்கும், வால் சொன்னால் எல்லாமே இருக்கும். குறைப்பழுது குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவான கண்ணுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. நம்மக்கிட்ட எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்றோம். நீங்களும் வாங்கிட்டு போய் இந்த கண்ணையில் வந்து இலக்கி விடாமல் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா ஒரு நாளைக்கு நல்ல தரமான காளைக்கண்ணை வந்து சேர்ந்துருங்க. எல்லாருமே கேட்குறது பழக்கிற கண்டிஷன்லேயே காளை வேணும்னு கேட்குறீங்க. பழக்கிற கண்டிஷனில் காளைங்கிறது ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. அப்படியே இருந்தாலும் ஒரு காளை வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து விற்பனையும் பண்ண முடியாது. இந்த மாதிரி கண்ணுகளை செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கி ஒரு ஆறு ஏழு மாதம் வளர்த்துனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தரமாக வந்து சேர்ந்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம கண்ணு கையில் இருக்கும், நம்மளே வந்து பழகி ஓட்டிக்கலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் சரிங்க. அடுத்து வர விற்பனை பதிவும் பாருங்கள். ஆடியோ வந்து கட் பண்ணிக்கிறோம். அடுத்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தெளிவான இன்னும் நல்ல பதிவில் சந்திக்கிறோமுங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.